அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். வீடுன்னு ஒரு கேள்வி நமக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த கேள்விக்குள்ளே இருந்து ரெண்டு கேள்விகள் நம்ம மனசுக்குள்ளே வரும். ஒன்று, வீடு கட்டலாமா? இன்னொன்று, வீடு வாங்கலாமா? இந்த ரெண்டு கேள்வியில் வீடு கட்டக்கூடாத கிரக சேர்க்கை என்னங்கிறத பன்னெண்டு லக்னத்துக்கும் பார்ப்போம். மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் சுக்கிரனும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனியும் சந்திரனும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் சனியும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் சுக்கிரனும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் சுக்கிரனும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனியும் செவ்வாயும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் குருவும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனியும் சூரியனும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் சூரியனும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது. தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் குருவும் சேர்ந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் வீடு கட்டக்கூடாது.